ஏய், நீ என்னடா பண்றீங்க?
ரொம்ப நேரமா இதை பாத்துக்கிறேன், என்ன பாத்துக்கிற?
இல்லடா, ஒருத்தர் சொன்னாரு மரத்தை பார்த்துனே கூடிய சீக்கிரம் காய் காய்க்கும் பாரு, நீ பார்க்கதான் போற அப்படின்னாரு. அரை மணி நேரமா பாத்துனுங்கிறேன், ஒன்னும் காய்க்கல. நீ வேணுமா பாரு, காய்ச்சா சொல்லு, ஃபோன் பண்ணு.
நீ ஒரு வருஷம் பார்த்தாலும் இல்ல காய் கேட்க தூங்கு மூஞ்சி மாட்டாது. எவன்டா சொன்னது? அவன் தான் பைத்தியக்காரன் சொல்லிட்டு போனா நீயும் பாத்துனுக்கிறியாடா?
அவர் அப்படிதான்டா சொன்னாரு, காய்க்கும்னு.
உன்னை ஏமாத்திட்டு போயிருக்கான்டா, அது கூட தெரியாம பாத்துனுங்கிறா நீ.
ஃபோன் பண்றோம். ஹலோ, சொல்றா.
இல்லடா, லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கு. நானும் ஃப்ரெண்டும் உட்காந்துக்கிறோம். வரும்போது என்ன சாப்பாடு வாங்கிட்டு வரியா?
ஆ, சொல்றா லிஸ்ட்டு.
சொல்றேன், எழுதிக்க என்னென்ன வேணும்னு. ஒரு பிரியாணி ஒரு ரெண்டு பார்சல் வாங்கிக்கோ. மட்டன் சுக்கா ரெண்டு வாங்கிக்கோ. முட்டை லாப்பா மூணு வாங்கிக்கோ. கொத்து பரோட்டா மூணு வாங்கிக்கோ. எழுதுறியாடா? கேக்குதா?
அப்புறம்?
இதெல்லாம் வாங்கி வந்துரு மச்சான்.
அப்படியா, சரி. இவ்வளவு அழகா கேட்க தெரிஞ்ச உனக்கு அது யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல பாரு. கூட வந்து தண்ணி தண்ணின்னு கேட்டு ஒரு 10 ரூபா தண்ணி கேனை வாங்கி தர முடியாம ஒருத்தனை உட்கார வச்சிருக்கேன் பக்கத்துல. ஆமா ஆமா, எதிர்காத்து தான். ஆ, நீ இந்த லட்சத்துல சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு கேட்டா நான் எங்கடா போறது?
Wrong number.
ஏய், என்னடா பண்ணுகிற மத்தாண்ட?
கொய்யாக்கா ரெண்டு இருக்குதுடா, அடக்கலான்னு பார்க்குறேன்.
அது பார்த்தா உன் கண்ணுக்கு கொய்யாக்கா மாதிரியா தெரியுது?
நான் கொய்யாக்கா தான்.
அது ஏதோ விசக்காய் மாரி இருக்குது. சரி, ஏறுறதான் ஏறுற, பக்கத்துல முருங்கக்காய் இருக்கு, பறிச்சு போட்டு போ.
அது எங்க இருக்குது?
செய்யறான் பைத்தியம்.
ஏய், சொல்லிட்டு போடா.
இருக்க, தேடி கண்டுபிடிச்சி பொறுக்கு. முழுசா பைத்தியம் ஆயிட்டான் பொழுது. நான் தான் சொல்றேன்னா அவன் தான் போய் முருங்காவை தேடினுக்கிறான் பாரு, பைத்தியம்.